நான் பண்ண போறேன், நம்மளாம் சாப்பிட போறோம் இன்னைக்கு, அந்த ரெசிபியை பார்க்கலாமா அப்படின்னு நான் சொல்லுவேன். இல்லைங்க, இன்னைக்கு ரெசிபி எறா பிரியாணி பண்றது இவ்வளோ பேருக்கு யாரு இங்க பாருங்க.
ஹாய்.
நம்மளுக்கு லஞ்ச் பிரியாணி. இப்போ பரிஷத் பிரதிஷாக்கு ஏதாவது ரெடி பண்ணணுமே
ஓகே. ஏய், பிரியாணியே இருக்கே, காரமே இருக்காது. நான் பசங்களாம் சாப்பிட்ற அளவுக்கு தான் செய்கிறேன்.
அப்படின்ற.
கண்டிப்பா.
சரி ஓடி.
tips ஒன், எறாவை லைட்டாக பொரிச்செடுத்த எண்ணெயில் பிரியாணியை தாளிக்கும் போது டேஸ்ட் ஃப்ளேவர் சூப்பர்.
என்ன சித்ரா பிரியாணிக்கு சுடுதண்ணி ஊத்துற?
tips one, எறாவை லைட்டாக பொரிச்செடுத்த எண்ணெயில் பிரியாணியை தாளிக்கும் போது டேஸ்ட் ஃப்ளேவர் சூப்பர்.
ஏய், அப்படி ஊற்றுனாதான் எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வரும். இப்போ இது கொஞ்சமா ஒரு டம்ளர்ல போட்டு நீ குக்கர்ல பண்ணினா அதுக்கு அந்த அளவுக்கு த- பச்சை தண்ணியை ஊற்றினா கூட டக்குன்னு கொதிக்கும், ரைஸ் எதுவும் ஆகாது.
அப்படியா?
ஆனா கொஞ்சம் நிறைய பண்ண சொல்ல எப்பவுமே சுடு தண்ணி தான் ஊற்றணும்.
அப்பா நல்ல tips, நானும் கத்துக்கினேன். அநேகமா நீங்களும் கத்துன்னு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏ சித்ரா சித்ரா லெமன் நான் புரியுற
ஓ, ஃபுல் சமையல் நானு, லாஸ்டா ஃபைனல் டச் நீயா? சரி பண்ணு.
இருந்துட்டு போ இருந்துட்டு போற விடு. பிரியாணி ரெடி, சூப்பராக இருக்குது. பிரியாணி ரெசிபி நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, பாருங்கள். சமையல் கூட.